ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவினுடைய பந்தங்களே, என் இனிய நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிமையான நாளாக அமைந்து எல்லா வெற்றிகளும் நேர்மையான வழியிலே கிடைத்து வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்களாக என்று வாழ்த்துகிறேன். நம்முடைய இந்திய திருநாடு உலகத்திற்கே ஆன்மீகத்திற்கு ஒரு குருவாக இருந்தது, இருந்து வருகிறது, இருக்கத்தான் போகிறது. அதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இருந்தாலும் ஒரு வருத்தம் என்னவென்று சொன்னால், இந்த ஆன்மீகத்தை இங்கே தோன்றிய அநேக மகான்கள் உலகெங்கிலும் சென்று அநேக நாடுகளிலே அநேக மதங்களையும் தோற்றுவித்து ஒரு மிகப்பெரிய ஆன்மீக அரசர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய இந்திய திருநாட்டிலே நாம் நம்முடைய வழிகளை பின்பற்றவில்லை. மேற்கத்திய நாடுகளினுடைய பழக்க வழக்கங்களை பின்பற்றி நாம் இதோ அவர்களைப் போலவே ஆகி கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்களோ நம்முடைய பழக்க வழக்கங்கள் தான் உலகத்திலேயே உயர்வானது என்று எண்ணி அவர்கள் இங்கு வந்து கற்றுக்கொள்கிறார்கள், கடைபிடிக்கிறார்கள். அதுதான் உண்மை. இப்பொழுது நான் தலைப்புக்கு வருகிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்று சொன்னால், இந்த கிரியா ஹீலிங் முறையை எப்படி நாம் தெரிந்து கொள்வது, செய்வது. முதலிலே பல பதிவுகளாக இந்த கிரியா ஹீலிங்கை பற்றி நம்முடைய அன்பர்களுக்கு, நெஞ்சங்களுக்கு நான் சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறேன். அநேக சாய் சொந்தங்கள் இந்த கமெண்டிலும் நேரடியாகவும் நான் இல்லாத சமயத்தில் நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா பிரார்த்தனை கோபுரத்திற்கு வந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு அவர்கள் திரும்பி சென்று விடுகிறார்கள். பரவாயில்லை, இருந்தாலும் அதற்காகத்தான் பேசுகிறேன். இந்த கலையை, இது மிகப்பெரிய ஒரு கலை, ஆன்மீகத்தை சேர்ந்த எந்த விதமான மதற்கும் ம எந்த விதமான மதத்திற்கும் சொந்தமில்லாத ஒரு கலை. மனிதனுக்கு உடலையும் மனதையும் சரியாக நிலைப்படுத்தி செயல்படுத்தி வந்த வேலையை சரியாக முடிப்ப சரியாக முடிப்பதற்காக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கலை. இந்த கலையை வைத்து நாமும் நாமும் நம்மை சரிப்படுத்தி கொள்ளலாம், மற்றவர்களையும் சரிப்படுத்தி விடலாம். இந்தியாவில் தோன்றிய இந்த கிரியா ஹீலிங் இன்றைக்கு உலகெங்கிலும் பறந்து விரிந்து கிடக்கிறது. இதை கடைபிடித்து இன்னும் அநேக நாடுகளிலே அமெரிக்கா, கனடா, மலேசியா இப்படியான பெரிய பெரிய நாடுகளிலே இதை நன்மை பெற்று கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் இந்தியாவிலே அவர்கள் சொல்லித்தான் எப்பொழுதுமே நம்முடைய மூலிகைகளுக்கும் நம்முடைய மந்திரத்திற்கும் நம்முடைய வழிபாட்டிற்கும் நம்முடைய தொன்று தொட்டு வந்து கடைபிடித்து கொண்டிருக்கிற இந்த கலைகளுக்கும் மதிப்பு ஏற்படுகிறது. நமக்கு தெரிவதில்லை நம்முடைய மதிப்பு, அதைத்தான் சொல்லி வருகிறேன். இந்த கிரியா ஹீலிங் மூலமாக உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் குணப்படுத்தி கொள்ள கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படும். நாம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்திகரமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இந்த திருப்தியும் மகிழ்ச்சியும் இல்லாமல் வாழ்ந்தால் அது வாழ்க்கையா? அதை எப்படி நாம் கற்றுக்கொள்வது? எப்படி இந்த வாழ்க்கையிலே நாம் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையை நாம் எப்படி எய்துவது? அதற்கு என்ன பயிற்சி? எதை செய்தால், எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்று சொல்வார்கள். அதுபோல எதை செய்தால் நாம் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் கம்ஃபர்டபுளாகவும் வாழ முடியும்? எங்கு பார்த்தாலும் திருப்தி இல்லாத ஒரு நிலை. குடும்பங்களிலே, கணவன் மனைவிக்கு இடையிலே, பிள்ளைகளுக்கு இடையிலே, அலுவலகத்திலே, தொழிற்சாலையிலே, சமூகத்திலே இப்படி ஒரு சமநிலை இல்லாத, ஒரு நிம்மதியும் அமைதியும் இல்லாத ஒரு மனத்தை கொண்டிருக்கிற இப்படியான ஒரு நிலையை மாற்றுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதுதான் அதுதான் பெரியவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த ஒரு நல்ல கலை. இந்த கிரியா ஹீலிங் என்கின்ற சொல்ல நல்ல கலை. நாம் இதற்கு முதல முதலாவதாக என்ன தகுதி என்று பார்த்தோமானால், முதலாவதாக ஆர்வம் நமக்கு தேவை. பிரச்சனைகளும் கட்டுப்படாத நோய்களும் கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிடும். இது இது இதை செய்து கற்றுக்கொண்டோமானால் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நமக்கு தீர்வு கிடைக்கும் இதனால் என்று நம்ப வேண்டும். முதலில் நம்ப வேண்டும், பிறகுதான் மற்றவையெல்லாம். அது மட்டுமல்ல, நாம் திறந்த மனதோடு, தூய மனதோடு வாழ்ந்து வர வேண்டும். கிரியா நமக்குள் கிரியை செய்து நம்மை புத்தம்புது மனிதனாக, தங்கத்தை புடம்போட்ட தங்கமாக நம்மை அங்கம் மட்டுமல்ல, அகம் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையே வாழ்க்கையே மாறிப்போகும். அதற்காகத்தான் இந்த கலை எல்லோரும் கடைபிடிக்க வேண்டிய கலை என்று நான் சொல்லி கொண்டு வருகிறேன். நோய்கள் குணமாகி பொருளாதார ரீதியாக வாழ்விலே முன்னேற நினைப்பவர்கள் நமக்கு நாமே இந்த கிரியா ஹீலிங் சிகிச்சையை அளித்து கொள்வது எப்படி என்று தான் அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த பதிவுகளிலே நான் தெளிவாகவும் கொஞ்சம் விரிவாகவும் அதை சொல்லி வரப்போகிறேன். மனநிலை மற்றும் உடல்நிலை, இதற்காக சிகிச்சை செய்து கொள்வது எப்படி, சக்கரங்களை சமநிலைப்படுத்துவது எப்படி, இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு தலைப்புகளிலே நாம் நிறைய தகவல்களை நம்முடைய சொந்தங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். இந்த குறிப்புகளை மிகவும் கவனமாக கேட்டு அதை பின்பற்றினால் கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்குள்ளாக நல்ல ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். நல்ல மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படும். இதுவரை இதுவரை நம்முடைய கற்றுக்கொண்ட இந்த கிரியா ஹீலிங் கற்றுக்கொண்ட பிள்ளைகள் மிகவும் நிறைவான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அப்படி ஒன்றும் நான் பொய் சொல்லவில்லை. என்னிடத்தில் கற்றுக்கொண்டவர்கள் மிகப்பெரிய வித்வான்களாகவும் மிகப்பெரிய வல்லுநர்களாகவும் பணக்காரர்களாகவும் மாறிவிட்டார்கள் என்று நான் சொல்ல பொய் சொல்ல தயாரில்லை தயாரில்லை. இருந்தாலும் என்ன நோக்கமோ, மனிதனுடைய பிறவியினுடைய நோக்கம் எதுவோ அவர்கள் எந்தெந்த நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்தந்த நிலைக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு எப்படி அந்த உற்சாகம் இருக்கிறதோ அதன்படி அவர்களுடைய வெற்றி கிட்டுகிறது. இந்த கலையை கற்றுக்கொள்கிறார்கள். இது ஒரு யோகம், இது ஒரு தியாகம் என்று கூட சொல்லலாம். நேரத்தையும் நம்முடைய கருணையையும் நம்பிக்கையையும் ஒன்றாக கூட்டி செய்க செய்யக்கூடிய ஒவ்வொரு கிரியா ஹீலிங் முறையும் கிரியை செய்து அவருடைய மனத்திற்கு உள்ளாக புகுந்து அந்த மனதை செம்மைப்படுத்துகிறது, தூய்மைப்படுத்துகிறது, பலப்படுத்துகிறது, வளப்படுத்துகிறது, செயல்படுத்துகிறது. இதைத்தான் சொல்ல வேண்டும். ஆகையினாலே அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு அரசனை போல, ஒரு அரசியை போல வாழ கற்றுக்கொள்கிறார்கள். எது இருந்தாலும் இல்லாமல் போனாலும் அவர்களால் அமைதியாகவும் நிம்மதியாகவும் அசௌகரியம் இல்லாமல் சௌகரியமாக இந்த வாழ்க்கையை எப்படிப்பட்ட தருணத்திலும் சிக்கலான, இன்னலான, வருத்தமான, சோகமான தருணங்களில் கூட அந்த வாழ்க்கையை கடந்து போகக்கூடிய நல்ல ஒரு தகுதியை, நிலையை அவர்கள் பெறுகிறார்கள். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொல்வார்கள். அதுபோல அடியேனுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு அதன் மூலமாக அநேக சாய் சொந்தங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததன் விளைவாக அவர்கள் எல்லோரும் நம்மை வாழ்த்துகிறார்கள், வணங்குகிறார்கள். இந்த தலைப்பிலே, இந்த கிரியா ஹீலிங் என்று சொல்லக்கூடிய தலைப்பிலே அநேக மந்திரங்களையும் தந்திரங்களையும் சொல்லித்தர இருக்கிறேன். வாழ்க்கையிலே கண்டிப்பாக இது வியத்தகு மாற்றத்தை ஒவ்வொருவருக்கும் ஏற்படுத்தி தரும் என்பது நிச்சயம். அடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே கிரியா என்று சொன்னால் என்ன, கிரியாவின் கதை, கிரியா சிகிச்சை எந்த வகையிலே வேறுபட்டது, கிரியா சிகிச்சை செய்து கொண்டவருடைய அனுபவங்கள், கிரியா சிகிச்சையினுடைய நன்னெறி சார்ந்த கொள்கைகள், கிரியா மீது முழு நம்பிக்கை நமக்கு தேவையா இல்லையா, கிரியா எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு அங்கமாகி போகும், அதனுடைய நன்மைகள் என்ன, கிரியா சிகிச்சை செய்வது எப்படி, நமக்கு நாமே கிரியா சிகிச்சை செய்து கொள்ள முடியுமா, அவசரமாக இந்த கிரியா சிகிச்சை செய்ய முடியுமா? அவசரமாக இந்த நோயிலிருந்து குணமடைய முடியுமா? குழந்தைகளுக்கு இந்த கிரியா சிகிச்சை அளிப்பது எப்படி? மனநிலை பாதிப்புக்கு இந்த கிரியா சிகிச்சை அளிப்பது எப்படி? சக்கரங்களை எப்படி சமநிலைப்படுத்துவது, செயல்படுத்துவது? ஒன்பது முறை கிரியா ஹீலிங் முறையாக அதன் வழியாக இந்த சக்கரங்களை சுத்தம் செய்து கொள்வது எப்படி? மற்றும் சுரப்பிகளை தினமும் தட்டி விடுவது எப்படி? பிராணிகளுக்கு கிரியா ஹீலிங் சிகிச்சை செய்து குணப்படுத்துவது எப்படி? தாவரங்களுக்கு, மரங்களுக்கு, செடிகளுக்கு கிரியா ஹீலிங் செய்து சிகிச்சை அளிப்பது எப்படி? குணப்படுத்துவது எப்படி? இப்படி இந்த கிரியா ஹீலிங் முறையை, இந்த சக்தியை பயன்படுத்தி பல்வேறு முறைகளிலே எப்படி பயன்படுத்துவது என்பதையும் மற்றும் வெவ்வேறு சிகிச்சைகளுக்கு வெவ்வேறு முறைகளுக்கு இந்த கிரியா ஹீலிங் முறையை ஈடுபடுத்தி இதை இன்னும் சிறக்க நாம் பாடுபட வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவு. கேட்கின்ற பார்க்கின்ற சாய் சொந்தங்கள், பாபானுடைய பந்தங்கள் யாருக்கெல்லாம் தேவையோ, தேவைப்படுகிற அன்பர்கள் உங்களுடைய பெயரை கீழே பதிவீடு செய்யுங்கள். பொதுவாகவே இந்த கிரியா ஹீலிங் முறையை பௌர்ணமி நாட்களிலே கற்றுக் கொடுப்பது மிகவும் சால சிறந்தது. ஆகையினால்தான் அடியனும் அப்படியான ஒரு நாளிலே தான் இதுவரை இந்த முறையை கற்றுக் கொடுத்து வந்திருக்கிறேன். இது தேவைப்படுகின்ற அன்பர்கள் தங்களுடைய பெயரை, விலாசத்தை, தங்களுடைய தொலைபேசி கைபேசி எண்ணை குறிப்பிட்டு இதே எண்ணிலே வாட்ஸ்அப்பிலோ அல்லது இந்த குறுஞ்செய்தி மூலமாகவோ அனுப்பினீர்களானால் கண்டிப்பாக அதை பார்த்து உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் யாருக்கு வேண்டுமானாலும் இதை தரலாம். இதன் மூலமாக அநேக பலன்களை பெறலாம்.
குடும்பம் செழிக்க, இந்த பலன்களெல்லாம் உங்களுக்கு கிடைக்க, இந்த நாள் போல எந்த நாளும் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பா, வழித்துணை சாயப்பா அவரிடத்தில் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். அடுத்த பகுதி அடுத்த ஒரு நாளிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.